Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest digital marketing, Eduquest online classes, Eduquest medical coding, Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் இறந்து விடலாம், ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் இருந்தால் ஜெயித்து விடலாம். வாழ்க்கையில் ஜெயிக்க துணிச்சல் தேவையில்லை, இது மட்டும் இருந்தால் போதும். யாராவது ஏதாவது ஒரு வேலையை செய்ய சொன்னாலோ அல்லது இதை நீ இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று கற்றை கட்டளையிட்டாலோ ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்ற கேள்வியை வைக்க வேண்டும். ஆனால் நம்மில் பலர் அப்படி ஒரு வினா எழுப்புவதில்லை. காரணம் பயம்தான். நாம் கேட்பதால் அவர்கள் நம்மை பற்றி தவறாக நினைத்து விடுவார்களோ என்ற எண்ணம் நமக்குள் எழுவது இயல்பு. இப்படிப்பட்ட பல்வேறு காரணங்களால் கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டு இட்ட வேலையை செய்யத் தொடங்குவோம். அதில் வெற்றி பெற்றுவிட்டால் பிரச்சனை இல்லை. தோல்வி ஏற்படும் பொழுதுதான் நாம் ஏன் அவர் அப்படி செய்யச் சொன்னார் என்ற கேள்வி எழும்புகிறது. ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் இறந்து விடலாம், ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் இருந்தால் ஜெயித்து விடலாம் என்கிறார் கண்ணதாசன். அலெக்சாண்டரின் தந்தை ஒரு சமயம் பயிற்சிக்காக அவரை உயரமான பாறையிலிருந்து குதிக்கச் சொன்னார். அப்போது அலெக்சாண்டர் பயத்துடன் தந்தையை பார்த்தார். அவரது தந்தையோ பயப்படாதே, பயிற்சி செய் என்றார். அப்போது அலெக்சாண்டர் குதித்தார். அவருக்கு உடலில் அடி அடிபட்டது. ஒரு தந்தை இப்படி தன் மகனை துன்புறுத்தலாமா என்று கோபத்தோடு கேட்டார் அலெக்சாண்டர்.
ஒரு தந்தை இப்படி தன் மகனை துன்புறுத்தலாமா என்று கோபத்தோடு கேட்டார் அலெக்சாண்டர். அதற்கு அவரது தந்தை, மகனே, நான் உன்னை பயப்படாதே என்று சொன்னேன். ஆனால் அதற்கு அவரது தந்தை, மகனே, நான் உன்னை பயப்படாதே என்று சொன்னேன். ஆனால் நீ சிந்திக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. நீ சிந்தித்திருந்தால் கீழே விழுந்து அடிபடுமே என்று என்னை கேட்டிருப்பாய் அல்லவா என்று பதிலளித்தார். துணிச்சல் என்று கூறினால் அது நாம் கேள்வி கேட்பதில் இருந்தே தொடங்க வேண்டும். அப்படி தொடங்கினால்தான் பல்வேறு வினாக்களுக்கு விடை கிடைக்கும். பிறகு நாம் அவர்கள் செய்யச் சொன்ன வேலையை எப்படி செய்யலாம், எப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்பதை சிந்தித்து பார்த்து திறம்பட செய்ய முடியும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, யார் எது சொன்னாலும் செய்யக்கூடாது. கேட்பதற்கு துணிச்சல் உடையவர்கள் குழந்தைகள்தான். அவர்கள் நம்மிடம் கேட்காத கேள்வி ஏதாவது இருக்கிறதா? அவர்களிடமிருந்தும் நாம் கேள்வி கேட்பதை கற்றுக்கொள்ளலாம். கட்டாயமாக கற்றுக்கொள்ளலாம். ஆதலால் கேள்வி கேளுங்கள், உரிய பதில் கிடைக்கும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.